இந்த ADMK BJP கூட்டணின்றது நல்ல ஒரு பலம் வாய்ந்த கூட்டணி தானா?
இல்லை, ஏன்னா இப்போ வந்து இன்னைக்குள்ள சுச்சுவேஷனுக்கு அவங்க முடிவு எடுத்திருக்காங்க.
ம்.
அவங்களுடைய ஒர்க்கு இவங்களுடைய இதுக்கும் கெமிஸ்ட்ரி ஒத்து வரணும்.
ம்.
ஆனால் இது சரியான முடிவாக எனக்கு தோணுது.
உங்களுக்கு தோணுது? ஆ.
ஏன்னா அவங்களும் இவங்களும் ஒத்தனைக்கு போயிட்டு இருக்காங்க.
ம்.
ஜென்ரல் கவர்மெண்ட் கொடுக்குற ஸ்கீமை கவர்மெண்ட் வந்து குறை சொல்றதுல இருக்கு. இப்போ உள்ள கவர்மெண்ட் அவரு முன்னாடி எடப்பாடி அவர் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சர் கிடையாது,
ம். ஆமா.
அது கட்சியால் கொடுக்கப்பட்ட முதலமைச்சர்.
ம்.
ஆனா அவர் மக்களுக்கு தேவையான விஷயங்களை பண்ணார்.
ADMK தலைமை சரியில்லைன்றது என்னுடைய பர்சனல் இது.
உங்களோட கருத்து. ஆ.
இது தலைமை கொஞ்சம் சேஞ்ச் ஆச்சுன்னா கொஞ்சம் இதாக இருக்கும்.
ம்.
அது ஃப்ளெக்சிபிளாக இல்லை. அவர் வந்து இந்த பக்கம் அந்த பக்கம் ஒரு மைண்டாக இல்லைன்னு வச்சுங்களேன்.
ஆ.
ரெண்டு சைடுமே இது பண்ணுறாரு, டபுள் கோல் மாதிரின்னு வச்சுங்களேன். இங்கே கிடச்சுன்னா அந்த சான்ஸ், அங்கே கிடச்சுன்னா அந்த சான்ஸ். ஸோ அவரால் ஒரிஜினலாக ஒரு ஸ்டெடியாக ஒரு இதை எடுக்க முடியல. ஒரு ஆமாம், எஸ், கரெக்ட்.
அதாவது எடப்பாடி பழனிசாமி சொல்றேன். ஆ. அதாவது அவங்க கட்சிக்குள்ள இருக்கிற பிரச்சனைகளை குறிப்பிட்டு சொல்றீங்களா இல்ல புது?
எல்லாத்தையுமே மிங்கிள் பண்ணுறாரு.
ஆ.
கட்சிக்குள்ளே இருக்கிறதும் பண்ணுறாரு, வெளியில் இருக்கிறதும் பண்ணுறாரு. மற்றவங்க சொன்னாங்கன்னா அது நல்லதா கெட்டதா. இப்போ அவங்க அந்த அம்மாவை எடுத்துட்டீங்கன்னா அவங்க போல்டாக எதுவுமே பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த இது இவர்கிட்ட இல்லை.
தமிழ்நாட்டுல இந்த ADMK BJP கூட்டணின்றது ஒரு நல்ல கூட்டணி தானா? அது பலமா பலவீனமா?
அது பலவீனம்தான், பலவீனம்தான்.
பலவீனம். எப்படி சொல்றீங்க?
அதான் ஏற்கனவே நீங்களா நாங்களான்னு ஒரு போட்டியாக இருக்கும்போது பின்ன அது பலவீனம் தானே.
ஓ, அவங்களுக்குள்ளேயே இப்ப அடிச்சுக்கிட்டதுனால இப்ப திருப்பி சேர்றது.
அதனால சேர்றதுக்கு கொஞ்சம் தாமதம் தான்.
ம். வீண் தான் அப்படின்றீங்க.
ஆமாம்.
ம்.
அது நீ உனக்கு தேவை எடப்பாடியார்.
ம்.
நமக்கும் மோடி போய் நம்ம போய் டெல்லியில பார்க்க போறது இல்லை. மோடி நமக்கு இருக்கார் இல்லை, அது வேறு, அது மேல.
ம். ம்.
நம்ம இங்க வந்து தமிழ்நாட்டுல அண்ணன் எடப்பாடியார், அவ்வளவுதான்.
ஸோ எது வந்தாலும் அவர் பார்த்து பாருன்றீங்க.
அதெல்லாம் விடு, உங்களை தாண்டி அவங்க போக மாட்டாங்க. இப்போ ஸ்ட்ராங் ஆயிட்டார் எடப்பாடியார்.
அவ்வளவுதான். ம்.
இந்த செங்கோட்டையன் போனது வேஸ்ட்டு, நாஞ்சில் சம்பத் போனது வேஸ்ட்டு, இந்த ரெட்டை போரா, அதுக்கப்புறம் இந்த இவங்க சசிகலா, தினகரன், டிடிவி, குக்கர் எல்லாமே வேஸ்ட்டு.
ஆ. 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 ம். ம்.
அது எல்லாமே வேஸ்ட்டு.
அதெல்லாம் ஒரு ஆட்சி ஒருத்தர் ஒருத்தர் பலகீனம் தான்.
ம். பலம்.
ஒருத்தர் ஒருத்தர் நாட்டை பிடிக்கணும், பதவி பிடிக்கணும் இப்படி அடிச்சா ஜனங்க என்ன நினைப்பாங்க?
ம்.
இவங்களாம் பதவியாக தான் இருக்காங்க தவிர மக்களுக்கு நல்லது செய்யலை அப்படின்னு தான் நினைப்பாங்க.
ம்.
இந்த சண்டையெல்லாம் விட்டுட்டு ஒழுங்கு முறையாக இருந்தா அவங்க மேலே நம்பிக்கை இருக்கும்.
ம்.
ஏன்னா அம்மா உணவகம் இதெல்லாம் பண்ணியிருக்காங்க, நிறைய அந்த அம்மா பண்ணாங்க. அவங்க தலைமை அவங்களோட பண்ண தர்மம் இவங்களை காப்பாற்றும்.
ம்.
ஆனால் இவங்க எப்படி இருக்கும்?
அதாவது ADMK அடிச்சுக்கிட்டு இருக்கிறதே அது ஜெயிக்க வாய்ப்பு இல்லைன்றீங்களா?
ஆமாம், வாய்ப்பு இல்லை. இவங்க சண்டையே சரியாக இருக்கும்.
ம்.
ஜெயிச்சா ஓட்டு போட்டால் கூட இவங்க சண்டை தான் போடுவாங்க, தவிர மக்களுக்கு எதுவும் செய்ய மாட்டாங்க.
ம்.
அதனால அது
இப்ப ADMK கூட bjp இணைஞ்சிருக்கிறது நல்லதா இல்ல நல்லது இல்லைங்களா?
bjp முதல்ல காங்கிரஸ்ல இருந்தாங்க, அதுவே நல்லா இருந்தது காங்கிரஸ்.
ம்.
bjp இவங்க அவங்க குட்டக்கலை பண்ணிக்கிட்டே விட்டு முட்டிங்க இருக்கக்கூடாது.
ம். ம்.
அந்த மாதிரி தான் மோடி.
ம்.
மோடி நல்ல மனுஷன். அவர் குட்டக்கலை செய்ய முட்டை விடுவாங்க தவிர மற்றபடி நல்லது செய்யணும்.
ம்.
அவர் வரணுமா 300 சீட்டு எல்லாம் செய்யலாம். 244 சீட்டும் 34 சீட்டும் வரணுன்றாரு. அவர் கொடுத்துடணுமா? இவங்க என்ன கேள்வி?
ம்.
அப்போ ஒருத்தர் ஒரு சீட்டை வர மாட்டோம் வந்துக்கிறான் பாருங்க, எத்தனை சீட்டு ஒன்றும் நடக்காது.
ம்.
வந்தாலும் அலையிறானு தவிர ஒன்றும் ஜெயிக்க போகிறது
ம். அந்த கூட்டணி அப்ப வேஸ்ட்ன்றீங்க.
அவங்க சண்டை போட்டுங்க என்ன பண்ணுவாங்க?
பலமா வாய்ப்பு இல்லைங்களா?
அதுவும் வராது. அவங்களும் வாய்ப்பு, அவங்களும் வரணும்.
ம். எதனாலங்க அது?
எதனாலனா இவங்க வந்து இருக்கிற கூட்டணி எல்லாமே ஒருத்தரையே ஒழிக்கணும்னு நிற்கிறாங்க.
ம்.
இவங்க வந்து அப்படி கிடையாது.
ம்.
இவங்க நான் ஆட்சி மட்டும் இருந்தால் போதும், நான் மட்டும் நல்லா இருந்தால் போதும், மக்கள் எப்படி போனாலும் கவலை இல்லை.
அவங்களுக்கு இல்லைன்றதுனால
இல்லை, இவங்க வந்து 5 கட்சி இருக்குதுன்னா அந்த 5 கட்சியும் வந்து ஒரே
மனப்போக்குல இருக்காங்க.
ஒருத்தரையே ஒரே இதுல காலி பண்ணணுங்க.
ம்.
இதுதான் நடக்கும்.